KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 17/9/2024ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் அட்டகாசமான மயிலக்கன்று, காலக்கன்று, நல்ல கருக்கா மயிலில் நல்லா தாடக்கூடி இல்லாமல் சூப்பர் ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்று வந்திருக்குதுங்க. அதுபோக ஒரு காராம்பசு கிடாரி கன்று, ஒரு பால் மயில கிடாரி கன்றும் ஜோடியாக விற்பனை பதிவு போட்டுருக்குறோங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிட்டிங்கன்னா என்னென்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன விளக்கங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பார்த்துக்கலாமுங்க. கன்று நல்லா கொடுப்பான கன்றுங்க. கால் கருப்பு, புறவேத்தம், நிறக்கால் சுத்தத்தில் நல்ல கருக்கா மயிலில் நல்ல ஃபோர்ஸான கண்ணாக வந்திருக்குதுங்க. நல்ல புறமாடு ஏற்ற வால் சன்னம் உருட்டு வாலில் கைகால் சுத்தத்தோடைங்க. குழம்புனாலும் நல்லா சத உங்களுக்கு பட்டை குழம்பு வளர்ந்த குழம்பு அந்த மாதிரி இல்லாமல் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்லா கைகால் சுத்தத்தில் துபல் கூடிய நூல் கூட இறக்கம் இல்லாமல் தாடு நல்லா நைஸ் தாடு, அருந்தாடு இல்லை, நல்லா தோல் நைஸில் தெளிவான கன்று, நல்லா முரட்டு சைஸில் வரக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 12 மாதம் இருக்குங்க. உயரம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 12 கூடிய உயரம் தாராளமாக வருங்க. சுழி சுத்தமாக இருக்கும், திமிழ் நேத்தம் நல்லா இருக்குங்க. இருக்க வேண்டிய சூழல் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. மற்றபடி கைகால் சுத்தம், குறைப்பழுது கழிப்புச்சொல்லி இல்லாமல் நல்லா ஃபோர்ஸில் படபடப்பில் நல்லா டெம்பரான கன்று, நல்லா தெளிவான கண்ணாக வந்திருக்குதுங்க. நம்ம பதிவுகளை டெய்லியும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லியும் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு நீங்கள் மொபைல் ஆன் பண்ணதையும் நோட்டிஃபிகேஷன் முன்னாடி வந்து நிற்கணும் அப்படின்ட்டா நம்ம போடக்கூடிய பதிவுகள் எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நம்ம பதிவு போட்ட உடனே வந்து உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. யூடியூப்பில் நீங்கள் போனீங்கனாலும் டெய்லி நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா முன்னாடி வந்து நிற்கும் பதிவை நீங்கள் பார்த்துக்கலாமுங்க. இந்த கண்ணுக்கு வயது 12 மாதம், 12 கூடிய உயரம் இருக்குமுங்க. கருக்கா மேலே நல்லா தெளிவான கண்ணு, ஃபோர்ஸு படபடப்பு எல்லாமே நல்லா சுறுசுறுப்பான தோற்றம் எல்லாமே நல்லாயிருக்கும். இருக்க வேண்டிய சுழியும் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். பருக்கள் எட்டு பருக்கள் தெளிவாக இருக்குமுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத கன்று, நல்ல தெளிவான கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 33,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு எடுத்துக்கோங்க. கன்றுகள் அப்படிங்கிறது ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் போன வருஷம் வரைக்கும் கூட ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட எடுத்துட்டிங்கன்னா வாரத்தில் ஒரு 15 to 20 கன்றுகள் நம்ம காங்கேயம் கன்றுகளை தெளிவான கன்றுகள் கொண்டாந்து போட்டுட்டு இருந்தோம்ங்க. இன்றைக்கி காங்கேயம் கன்றுகள் அப்படிங்கிறது ரொம்ப சிரமப்பட்டு தான் தேடி நல்லா வாங்க வேண்டியதாக இருக்குது. அப்படியே போனாலும் இந்த மாதிரி நல்லா அச்சான கன்று, நந்த சிலையாட்ட தெளிவான கன்றுலாம் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. வச்சுருக்கிறவங்க பழைய மாடுகள் வச்சு நல்லா காளை கன்று சேர்க்கப்பட்டு கொண்டுட்டு போய் கொண்டு வந்து நல்லா பராமரித்து வச்சுருக்கிறவங்கள்ட்ட தான் இந்த மாதிரி கன்றுகள்லாம் இருக்கும். அவங்க கேட்குற விலையும் வந்து நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குதுங்க. நல்ல மாடு தெளிவான ஆளுங்க வச்சுருந்தாங்கன்னா நல்ல விலை சொல்லுவாங்க. நம்மளும் நல்ல விலை கொடுத்து வாங்கிட்டு வந்தால் விற்பனை பதிவு போட வேண்டியதாக இருக்குதுங்க. வாங்குறவங்களும் கன்று வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக வேணும், விலையை பற்றி நம்மளுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் நிறைய இருக்கிறாங்க. அதனால் வந்து குறைஞ்ச விலையில் கேட்குறவங்களுக்கும் கன்று வாங்கி தரோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு கிடாரி கன்றும் பால் மேலே கிடாரி கன்றுங்க. ரெண்டும் நல்லா காட்டில் தெளிவாக மேய்ஞ்சி நல்லா வயிறு நம்பி நிற்கிதுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 10 மாதம் முன்ன பின்ன இருக்குங்க. ஒரு அளவான வாடல் தரத்தில் இருக்குது. நல்லா தீவனமான தீவனம் எடுத்துக்கிறது, நல்லா வாய் கடிச்சு காட்டில் தெளிவாக மேயக்கூடிய அளவுக்கு எந்த தீவனத்தையும் கழிக்காத அளவுக்கு தெளிவான கண்ணாக இருக்குதுங்க.
இந்த கன்று ரெண்டுக்கும் வயது 10 மாதமுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. ஒன்று காராம்பசு கன்று, கிடாரி கன்று, காங்கேயம் கன்று தானுங்க. இன்னொன்று பால் மேலையில் நல்லா சுத்தமான வெள்ளையில் வரக்கூடிய கன்று, இதுவும் காங்கேயம் கன்று தானுங்க. சரியாக கொஞ்சம் வாடல் தரத்தில் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வடவடன்னு தெரியும். இருந்தாலும் இன்றைக்கி நல்லா வயிறு நல்லா மேய்ஞ்சி நல்லா தெளிவாக இருக்குது. நல்லா கொண்டு போனீங்கன்னா நல்லா கொழு கொழுன்னு வளர்த்துனீங்கன்னா கன்று ரெண்டும் ஒரே மாதிரி ரெட்டை கன்று மாதிரியே வந்து சேருங்க. ஒன்று கருப்பு பிளாக்காக இருக்கும், ஒன்று வந்து ஒயிட்டாக இருக்கும். இந்த வித்தியாசத்தை தவிர கண்ணுகளில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கண்ணுலேயும் வேறு எந்த வித்தியாசமும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி நல்ல முக அமைப்பில் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. ஸ்டைல் நல்ல ஸ்டைலாக இருக்கும். கண் ரெண்டும் ஓப்பனையாக இருக்குங்க. நீங்கள் உழவு ஏதாவது பழக்கிறதுக்கு வெளியூர் வெளி மாவட்டத்தில் கேட்குற மாதிரி இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த கிடாரி கண்ணில் வளர்த்துனீங்கன்னா உழவு ஓட்டிக்கலாம். கண்ணை வந்து பாலுக்காக மாடு பண்ணிட்டீங்கன்னா பாலுக்காக தேவையை வந்து பூர்த்தி செஞ்சுக்கலாமுங்க. இதோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது 10 மாதம் வயது, சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா 37,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். ரெண்டு கண்ணும் சேர்த்து 37,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். கொம்பு தலையிலையும் கண்ணாமூலையிலையும் அழகுலையும் லட்சணத்திலையும் நல்லா நல்லா தரமான கண்ணாக தான் வந்து சேருங்க. குறைஞ்ச விலையில் கேட்குறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கன்றுகள் வாங்கி கொடுக்குறோம். இல்லை வாங்கும் போதே வந்து நல்லா புஷ்டியாக வேணும், நல்ல குவாலிட்டியில் வேணும், வாங்கும்போதே வந்து நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கு தகுந்த விலையில், விலையை பற்றி பிரச்சனை இல்லை, கன்று குவாலிட்டியாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு காலக்கண்ணாக இருந்தாலும் சரி கிடாரி கண்ணாக இருந்தாலும் சரி தெளிவாக வாங்கி கொடுத்துட்ருக்குறோமுங்க. டெய்லியும் விற்பனை பதிவு பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் புறமாடு ஏற்றத்தில் நல்லா நைஸாக இருக்குமுங்க. இது வந்து நம்ம காட்டுக்குள்ளேயே வாங்கியிருக்கிறோமுங்க. இன்றைக்கி காலையில் நேரமே வந்து பார்த்து வாங்கின கன்று. புறமாடு ஏற்றம், கையால் சுத்தம், நெருக்கால் சுத்தம், கொம்புதலை எல்லாமே நம்மளை எதிர்பார்க்குற மாதிரி தெளிவான கண்ணாக இருக்கும். கன்று நல்லா படபடப்பாக இருக்குமுங்க. கண்ணாமொழி தோற்றம் தெளிவான கண்ணாமொழி தோற்றமாக இருக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோமுங்க. இந்த கன்று விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 27,000 ரூபாய் வருங்க. கன்று சூட்டிப்புள் நல்ல படபடப்பான கன்றுங்க. இந்த வீடியோ பதிவில் எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட முறையில் வாங்கிட்டு பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.